ஒரு பேய் புக்கு படிச்சனால இந்த பையனுக்கு நடந்த விஷயத்த வாங்க பார்க்கலாம். கார்த்தி அப்படிங்கிற பையன் ஒரு ஹாரர் புக்கை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தான். அந்த புக்கை டெலிவரி பண்ணிட்டாங்க. புக் வந்த அந்த நைட் கார்த்தி படிக்கிறான். அது ரொம்பவே மிஸ்ட்ரி, த்ரில்லர் அண்ட் ஹாரராக இருக்குது. பாதி புக்கை அன்னைக்கு நைட்டு படிச்சுட்டான். மீதி நாளைக்கு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டான். அடுத்த நாள் வேக்கப் ஆகிட்டு புக்கை படிக்கலாம் அப்படின்னு எடுத்து ஓப்பன் பண்ணுறான். ஆனால் நேற்று நைட்டு படித்த ஒன்றுமே அவனுக்கு ஞாபகம் இல்லை. படித்தான் அப்படின்னு தான் ஞாபகம் இருக்கு. என்ன படித்தான் அப்படின்னு அவனுக்கு ஞாபகம் இல்லை. சரி, ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் உட்காந்து ஃபுல்லாக படிக்கிறான். படிச்சுட்டு அம்மா கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து பார்க்கறான். அப்படி பார்த்த அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, அங்க அவன் ரூம்ல ஒரு பொண்ணு அந்த புக்கை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. அவ என்ன சொல்றானா, புக்கை ஃபுல்லா படிச்சு என்ன ரிலீஸ் பண்ணதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லுறா.